வணக்கம் நாம் ஸ்போக்கன் இங்கிலீஷை இலவசமாக கற்பிக்கிறோம் நீங்கள் சுலபமாக கற்றுக்கலாம் சீக்கிரமாக பேசலாம் பயிற்சி இலவசம் ஆங்கில காலங்களில் பேசுவது தான் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஆங்கில பேச்சின் தொடக்கமும் ஆங்கில காலங்கள்தான் ஆகவே நாம் ஆங்கில காலங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம் அந்த பேப்பரை பார்த்து எல்லோரும் இங்கிலீஷில் பேசலாம் அதன் பிடிஎஃப் இலவசம் அது மாதிரி வாக்கியங்களாக இருக்கிறது அதில் உள்ள விஷயங்களை பத்து பாடங்களாக கற்பிக்கிறோம் அந்த பத்து பாடங்களுக்கு எங்கள் சேனலில் டே ஒன் டூ த்ரீ என்று பத்து வீடியோக்களாக பார்க்கலாம் பயிற்சி செய்வது என்பது எங்கள் வீடியோவில் உள்ள விஷயங்களை தினமும் பல தடவைகள் பேசும் குரலில் படிப்பதுதான்